பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் அதிக கவனம் செலுத்தப்பட்ட ஒருவரின் பூத உடலே தங்காலை வீரகெட்டிய புத்தியகம பகுதியில் உள்ள இந்த நினைவிடத்தில் புதைக்கப்பட்டுள்ளது. அவரின் பெயர் சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சி. சட்டத்தரணியாகவும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளராகவும் அரசியல் மேடையில் திறமையான பேச்சாளராகவும் அவர் புகழ் பெற்றிருந்தார். 88-89 கால பகுதியில் மனித உரிமைகள் மீறப்பட்டு அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்காக அவர் இலவசமாக நீதிமன்றத்தில் ஆஜராகி வாதாடினார். இந்த சட்டத்தரணி 1988ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் திகதி காணாமற் போனார். அதே வருடம் செப்டம்பர் 2ஆம் திகதி கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் மறுநாள் அதிகாலை 12:55க்கு வைத்தியசாலையின் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் உயிரிழந்தார்.
මරණ පරීක්ෂණයේදී හෙළි වුණා. මරණ පරීක්ෂණයේදී හෙළි වුණා.
பிரேத பரிசோதனையில் தெரிய வந்தது, மிகவும் கொடூரமான முறையில் சித்திரவதை செய்யப்பட்டதால் அவருக்கு 119, 120 உள்காயங்கள் இருந்தன.
ඔහු ඉතාමත් කුරිරු ලෙස, ඉතාමත් ඛේදනීය ලෙස, ඉතාමත් නින්දනීය ලෙස, පාහර ලෙස වද බන්ධන දීලා ඔහුගේ අභ්‍යන්තර තුවාලවල්, අභ්‍යන්තරම තුවාල 119ක් 20ක් විතර තිබුණා.
அவரது இடது பக்கத்தில் பெரிய காயம் இருந்தது. எலும்புகள் நொறுங்கியிருந்தன. வலது தோள்பட்டையில் மேலிருந்து பாய்ந்த ஒருவரது பதனி அடையாளம் பதிந்திருந்தது.
ඔහුගේ වම් ඇලයේ ඉතාමත් දරුණු තුවාලයක් ඇති වෙලා තිබුණා. ඉල ඇටම කීපයක් කුරු වෙලා තිබුණා.
மருத்துவ அறிக்கையில் இது தெளிவாக அவதானிக்கப்பட்டிருந்தது.
ඉතාමත් හොඳින් පැහැදිලිව සටහන් වල තිබුණා, දැකලා තිබුණා.
சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சிக்கு நடந்தது என்ன? பட்டலாந்த ஆணைக்குழு அறிக்கையில் இந்த மரணம் தொடர்பில் 6 பக்கங்களில் தகவல்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. ஆணைக்குழு அறிக்கையின் பிரகாரம் 1988ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 25ஆம் திகதி சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சி காணாமற் போனதை அடுத்து அவரது சிரேஷ்ட சட்டத்தரணியான ரஞ்சித் அபேசூரிய உள்ளிட்ட குழுவினர் உடனடியாக தலையீடு செய்து பல்வேறு தரப்பினரிடம் வினவியுள்ளனர். அப்போதைய போலீஸ் மாதிபர் தங்காலை போலீஸ் அத்தியட்சகர் கரவிட்டகே தர்மதாசவிடம் இது தொடர்பாக வினவிய போது காணாமற் போன சட்டத்தரணி தங்காலை போலீசாரின் பொறுப்பில் இருப்பதாக அவர் மறைமுகமாக ஏற்றுக்கொண்டதாகவும் பட்டலாந்த ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போதைய போலீஸ் மாதிபர் ஏர்னஸ்ட் பெரேரா ஆணைக்குழுவில் அளித்த சாட்சியத்துக்கு அமைய 1988ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் திகதி நண்பகல் 12 மணிக்கு அப்போதைய அமைச்சரான ரணில் விக்ரமசிங்க அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருந்தார். சந்தேக நபரை கொழும்புக்கு கொண்டு வந்து களனி பிரிவில் உள்ள நாசகார நடவடிக்கை ஒழிப்பு பிரிவிடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுப்பீர்கள் என தாம் எதிர்பார்ப்பதாக ரணில் விக்ரமசிங்க தொலைபேசியில் கூறியிருந்தார். இதற்கமைய பட்டலாந்த வீட்டுத் தொகுதியில் தங்கியிருந்த உதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸிடம் சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சியை ஒப்படைக்குமாறு அப்போதைய போலீஸ் மாதிபர் உத்தரவிட்டிருந்ததாகவும் ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய சட்டத்தரணி தங்காலையிலிருந்து பட்டலாந்த வதை முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் ஆணைக்குழு அறிக்கையில் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை பேலியகொடையிலிருந்த நாசகார நடவடிக்கை ஒழிப்பு பிரிவிடம் சட்டத்தரணி ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து சபுகாஸ்கந்த போலீஸ் நிலையத்துக்கு மாற்றப்பட்டமை தொடர்பாகவும் ஆணைக்குழுவின் அறிக்கையில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு விசேட போலீஸ் பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்ட சட்டத்தரணி லியனாராச்சி 1988ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி இரவு 11 மணிக்கு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் கவலைக்கிடமான நிலையில் அனுமதிக்கப்பட்டார். நள்ளிரவு 12:55க்கு அவர் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் உயிரிழந்தார். பட்டலாந்த ஆணைக்குழு அறிக்கையின் மேற்கோள் ஆரம்பம்.
உயிரிழந்தவரின் பிரேத பரிசோதனையை கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி டாக்டர் LBD Alwis நடத்தினார். கூர்மையற்ற ஆயுதங்களை கொண்டு நடத்தப்பட்ட தாக்குதலால் தோல் மற்றும் எலும்புகளில் ஏற்பட்ட காயங்களின் அதிர்வு மற்றும் இரத்தப்போக்கினால் மரணம் சம்பவித்ததாக அவர் தீர்மானித்தார்.
மேற்கோள் நிறைவு. மரணத்திற்கு முன்னதாக 207 வெளிப்புற காயங்கள் ஏற்பட்டிருந்ததாகவும் பிரேத பரிசோதனை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கொலை அந்த காலப்பகுதியில் பெரும் சர்ச்சைக்கு வித்திட்டிருந்ததுடன் சட்டத்தரணிகள் நீதியை கோரி பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். சமூகத்தில் எழுந்த பாரிய எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இந்த கொலை தொடர்பில் அப்போதைய தங்காலை போலீஸ் அத்தியட்சகர் கரவிட்டகே தர்மதாச உள்ளிட்ட மேலும் 2 போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு மேல் நீதிமன்றத்தில் மூவர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. பட்டலாந்த ஆணைக்குழு அறிக்கையின் மேற்கோள் ஆரம்பம்.
இது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க ஏன் தலையீடு செய்தார் என்பதும், லியனாராச்சியை கொழும்புக்கு கொண்டு வந்து களனி பிரிவில் நடைமுறைப்படுத்தப்பட்ட விசேட பிரிவில் ஒப்படைக்குமாறு அவர் ஏன் கூறினார் என்பதும் சந்தேகத்திற்கு வித்திடுகிறது. சந்தேக நபர் களனி பிரிவில் நாசகார செயல் ஒழிப்பு பிரிவில் ஒப்படைக்கப்பட வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க எதிர்பார்த்தமையும் தெளிவான விடயமாகும். இவ்வாறு செயற்படுமாறு தாம் ஒருபோதும் போலீஸ் மா அதிபரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கூறவில்லை என்ற நிலைப்பாட்டினை இந்த ஆணைக்குழு முன்னிலையில் ரணில் விக்ரமசிங்க கொண்டிருந்தார். போலீஸ் மா அதிபர் தம்மை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு லியனாராச்சியை தங்காலையிலிருந்து கொழும்புக்கு மாற்றுவதற்கு அவர்கள் மேற்கொண்ட தீர்மானத்தை தம்மிடம் அறிவித்ததாகவும், லியனாராச்சியை தடுத்து வைப்பதற்காக சபகஸ்கந்தவிற்கு மாற்றுவதில் ஆட்சேபனை உள்ளதாக என தம்மிடம் அவர் வினவியதாகவும் ரணில் விக்ரமசிங்க கூறினார். அதற்கு தாம் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என விக்ரமசிங்க தெரிவித்தார்.
மேற்கோள் நிறைவு. எவ்வாறாயினும் ரணில் விக்ரமசிங்கவின் இந்த கருத்தை ஆணைக்குழு முற்றாக நிராகரிப்பதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கோள் ஆரம்பம்.
கைத்தொழில் அமைச்சர் களனியில் நடைமுறைப்படுத்தப்பட்ட விசேட பிரிவை உண்மையில் நிர்வகிக்கவோ வழிநடத்தவோ இல்லை என்றால் லியனாராச்சியை தடுத்து வைப்பதற்காக சபகஸ்கந்தவிற்கு கொண்டு செல்வதில் ஆட்சேபனை உள்ளதா என நாட்டின் போலீஸ் மாதிபர் ஏன் அவரிடம் வினவ வேண்டும்?
மேற்கோள் நிறைவு.
නීතිඥ විජේදාස
சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சி என்ற எனது சகோதரரை கொலை செய்வதற்கு இந்த தென் மாகாணத்தின் ஹம்பாந்தோட்டை தங்காலை பகுதியைச் சேர்ந்த கொடூரமான அரசியல்வாதிகளை சதித்திட்டம் தீட்டினர். எனது சகோதரர் அவர்களுக்கு சவாலாக திகழ்ந்தார். சட்டத்தரணியாகவும் அரசியல்வாதியாகவும் அவர் நாட்டிற்கு கொண்டு வந்த திட்டம் கீழ்த்தரமான அரசியல்வாதிகளுக்கு ஒரு அச்சுறுத்தலாக அமைந்தது.
අපට හඳුන්වන්නට පුළුවන්කම තියෙනවා.
கால மாற்றத்துடன் மண்ணில் புதையுண்ட இத்தகைய பல படுகொலை சம்பவங்கள் தொடர்பில் பட்டலாந்த ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை ஏற்கனவே தீர்மானித்துள்ளது. எதிர்காலத்தில் நடக்கப் போவது என்ன?